ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா Karthik அந்த டாக்டர் கூட பேசிகிட்ருக்காங்க. சார் ப்ளீஸ் சார், நீங்கள் வந்தால் மட்டும்தான் இந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் வரணும் அப்படின்னதும் இங்கே பாருங்கள், நான் இப்போது அங்கே போக இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக எனக்கு நிறைய லாஸ் ஆகிடும் சார், அதனால் நீங்கள் வேறு ஒரு டாக்டரை வச்சு பாருங்கள் அப்படின்னும் போதும், இங்கே பாருங்கள் சார், நீங்கள் பண்ணால் மட்டும்தான் எங்கள் என்னோடய ஒய்ஃப் வந்து பொழைப்பாங்க. அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் கூட சொன்னாங்க, சார் ப்ளீஸ் சார், உங்களால் மட்டும்தான் என்னோடய ஒய்ஃபை வந்து காப்பாற்ற முடியும், நீங்கள் கண்டிப்பாக வரணும் சார், மறக்காதீங்க அப்படின்னும் போதும், சார் நான் முதல்ல சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, இதனால் எனக்கு எவ்வளோ லாஸ்ன்னு தெரியுமா அப்படின்னு டாக்டர் வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம Karthik வந்து ஓகே சார், இப்போ நீங்கள் போக இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய லாஸ் ஆகும்னு சொல்கிறீங்க, அந்த லாஸ் ஆகிறத நான் பார்த்துக்கிறேன், அதனால் தயவு பண்ணி நீங்கள் வரணும் சார், கண்டிப்பாக லாஸ் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் உடனே டாக்டருக்கு வந்து Karthik மேலே நம்பிக்கை வந்துருச்சு. ஓகே, நீங்கள் இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறதால நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னதும் Karthik ரொம்ப சந்தோஷப்பட்டு நேராக டாக்டரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வராங்க. டாக்டரை பார்த்து எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாப்பிள்ளை டாக்டர் வந்துட்டாரா அப்படின்னு போதும், ஆமா அத்தை நீங்கள் பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே டாக்டர் வந்து ரேவதியை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ டாக்டர் வெளியில வந்ததும், டாக்டர் என்ன ஆச்சு என் பொண்ணுக்கு, அவ பொழைச்சிடுவாள், நல்லபடியா வந்துருவாள் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. இங்கே பாருங்கம்மா, இப்போதைக்கு என்னால் எதுவுமே சொல்ல முடியாது, அவங்க ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க, இன்னும் நாலு மணி நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணலைன்னு சொன்னால் அதுக்கு பிறகு ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு போது எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தோன்னா கார்த்திக்கும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என் பொண்ணு வந்து காப்பாத்திருங்க அப்படின்னு போது, ஓகேம்மா நாங்கள் முயற்சி பண்ணுறோம், எல்லாம் அந்த கடவுள் கையில தான் இருக்கு அப்படின்னுட்டு டாக்டரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன இது, இவங்க இவ்வளோ போராடுறத பார்த்தா ரேவதி பொழைச்சிடுவா போல இருக்கே அப்படின்னுட்டு நம்ம சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து காளியம்மா வந்து சந்திராவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இங்கே பாரு மருமகளே, அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, சாமுண்டீஸ்வரியோட குடும்பமே தவிச்சிட்டு இருக்கா அப்படின்னு போது, ஆமா அத்தை, இங்கே எல்லாருமே தவிச்சிட்டு இருக்காங்க, அதுவும் என் அக்கா காரியோட தவிப்பை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க சந்திரா. இங்கே பாரு மருமகளே, ஆமா என்ன அந்த ரேவதி பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை, அதுக்கு வாய்ப்பே இல்லை, டாக்டரே முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ரேவதி பொழைக்க மாட்டா, அவள் ஹார்ட்டில் நல்லா ஆழமாக பட்டிருக்கு அப்படின்னும் போது சூப்பர், இங்கே பாரு மருமகளே, உன்னோட அக்க மகன்னு மட்டும் யோசிக்காத, அந்த சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு இழப்பு வந்தாதான் இழப்போட அருமை அவளுக்கு புரியும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல சந்திரா, இங்கே பாருங்கத்த, யார் இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண போறா, என்னவோ நடந்துட்டு போகட்டும் அப்படின்னதும் சூப்பர், இங்கே பாரு, அவ பொழைக்கிறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருந்தா அடிக்கடி என்கிட்ட சொல்லு மருமகளே அப்படின்னு காளியம்மா சொன்னதும் சந்திராவும் சரின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதிக்கு வந்து ஆப்ரேஷன் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ எல்லாருமே ரொம்ப பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பாட்டி ஒரு பாட்டியை வந்து கூட்டிட்டு வராங்க. உடனே அந்த இடத்துல நம்ம பாட்டி வந்ததும் இந்த பக்கம் ராஜராஜன் யாருமா இவங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க தான் கோவிலில் பார்த்த ஒரு சாமியாருப்பா, இவங்க அவங்க நல்ல வாயால நம்ம ரேவதிக்கு ஒன்றும் ஆகாது, அவ நல்லபடியாக பொழைச்சிருவான்னு சொன்னாங்க. எனக்கு கடவுளே நேரில் வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சுப்பா, அதனால நம்ம ரேவதிக்கு ஒன்றும் ஆகாது, இந்த அம்மா அவங்க கையாலேயே நம்ம ரேவதிக்கு விபூதி வச்சு விடட்டும் அப்படின்னும் போதும் இங்கே பார்த்தோம்னா உள்ள ரேவதிக்கு ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்குமா, அதனால நாம முடிய பார்க்கலாம் அப்படின்னதும் இல்லப்பா இப்போவே நம்ம ரேவதிக்கு இந்த விபூதியை வச்சிடலாம், அவ கண்டிப்பா கடவுளோட அருளால பொழைச்சிடுவா அப்படின்னும் போது உடனே சந்திரா வந்து என் கிழவி என்ன நீ முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க, அங்க ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு, கேவலம் இந்த விபூதி நம்ம ரேவதியை காப்பாத்திடுமா என்ன அப்படின்னு போது இங்க பாரு கேவலம் அது இதுன்னு சாமி விஷயத்துல பேசாத சந்திரா, அதான் உன் வாழ்க்கை எப்படி இருக்கு, இங்க பாரு என் பேத்தியா அந்த டாக்டர் கைவிடலாம், எல்லாரும் கைவிடலாம், ஆனா என்னோட முருகன் கைவிட மாட்டாரு, இந்த விபூதி கடவுளோட சக்தி எவ்வளவு சக்தி வாய்ந்தது உனக்கு தெரியுமா அப்படின்னு பாட்டி வந்து வெளுத்தெடுத்துட்டு இருக்காங்க சந்திராவை. இங்க பாரு சந்திரா, எல்லாம் முடிச்சு கடவுளை தான் கடைசியில நாம கையேண்டுவோம், கண்டிப்பா கடவுள் நீங்க பொண்ணை வந்து காப்பாத்துவாரு, நீ இதுல கொஞ்சம் தலையிடாத அப்படின்னு ராஜராஜன் அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. உடனே நம்ம Karthik வந்து பாட்டிக்கிட்ட, பாட்டி ஆப்ரேஷன் நடக்குது, இடையில நாம போக இல்லாத பாட்டி, அதனால நீங்க ஒரு நாலு மணி நேரம் வெயிட் பண்றீங்களா அப்படின்னு அந்த சாமியார் பாட்டிக்கிட்ட Karthik கேட்டதும், அதுக்கு என்னப்பா குடும்பமே ரொம்ப தவிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு உயிரை காப்பாற்றணும், அதனால பரவாயில்ல ஆப்ரேஷன் முடிஞ்சதும் நான் விபூதி வச்சுட்டு போறேன் அப்படின்னு அந்த பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க இதெல்லாமா இந்த காலத்துல நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரியும் அந்த இடத்துல ஏகத்தாளமா பேசிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ரே நாலு மணி நேரம் கழிச்சு ரேவதிக்கு நல்லபடியாக ஆப்ரேஷனும் நடந்து முடிச்சு டாக்டர் வெளியில் வராங்க. அப்போது எல்லாரும் பதட்டமாக ஓடி போகிறாங்க. டாக்டர் என் பேத்திக்கு ஒன்றும் இல்லைல்ல, அவள் பொழைச்சிட்டால, அந்த கடவுள் காப்பாற்றிட்டார்ல அப்படின்னும் போது என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல, அவங்க ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் இருக்காங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷனே செஞ்சு முடிச்சிட்டோம், ஆனால் அவங்க கண் முழிக்கிற மாதிரி இல்லை, இன்னும் கான்சியஸ் வரவே இல்லை அப்படின்னும் போது எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. டாக்டர் உங்களை நம்பித்தானே டாக்டர் கூட்டிட்டு வந்தோம், ப்ளீஸ் எப்படியாச்சும் எங்கள் பொண்ணை காப்பாத்திடுங்க அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி எல்லாரும் கெஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, உங்கள் பொண்ணு பொழைக்கக்கூடாதுன்னு எனக்கு என்ன ஆசையா என்ன, ஆனால் நாங்கள் எங்களால் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு பண்ணி பார்த்துட்டோம்மா, இனியெல்லாம் அந்த கடவுள் கையில தான் இருக்குது, அவங்க கண் முழிச்சா மட்டும்தான் எங்களால் அடுத்தது ஏதாச்சும் செய்ய முடியும் அப்படின்னதும் உடனே பாட்டி வந்து இங்கே பாருங்க, நான் தான் சொன்னேன்ல இந்த டாக்டர் கைவிடலாம், என் எல்லாரும் கைவிடலாம், ஆனால் கண்டிப்பாக நான் வணங்குற என் முருகன் கைவிட மாட்டாரு, ஏம்மா நீங்கள் உங்கள் கையால் போய் என் பேத்திக்கு விபூதியை வச்சு விடுங்க அப்படின்னு பாட்டி வந்து சாமியார் பாட்டி கிட்ட சொன்னதும் இங்கே பாரு கிழவி, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சந்திரா சத்தம் போடுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரியும் தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, உன் தங்கச்சி பேச்சை கேட்டுட்டு நீயும் ஆடிட்டு இருக்காத, ஏதோ ஒரு வழியில என் பொண்ணு வந்து பொழைக்கணும், விபூதி தானே வச்சு விடட்டும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி அமைதி ஆயிடுறாங்க. அப்போ அங்க வந்த சாமியாரும் நம்ம ரேவதியோட நெத்தியில வந்து விபூதியை வச்சு விடுறாங்க. வச்சு விட்டது இந்த பக்கம் நம்ம பாட்டி வந்து ஏமா ரேவதி கண் முழிச்சு பாருமா, ஏற்கனவே என் பேரன் அவன் அம்மாவை இழந்து அவன் பொண்டாட்டியை இழந்து நிற்கான், கடைசியில் நீ தான் கடைசி வரைக்கும் அவனோட துணையா இருப்பான்னு அவன் ஆழமா நம்பிட்டு இருக்காமா, நீ இப்போ அவனை கைவிட்டீன்னா அவன் அனாதையா போயிடுவான், என் பேரனுக்காகவாச்சும் நீ பொழைச்சு வரணுமா ரேவதி, கண் முழிச்சு பாரு அப்படின்னு சொல்லி பாட்டி இழந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரேவதியோட கை வந்து அசையுது. இதை பார்த்த பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டு என் பேத்தி சரியாயிட்டா வாங்க, அந்த கடவுள் கைவிடல அப்படின்னதும் டாக்டர்ஸ் எல்லாருமே ஓடி போறாங்க. ரேவதி எழுந்திரிமா, அம்மா வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து டாக்டர் வராங்க. சூப்பருங்க, நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், எல்லாம் அந்த கடவுளோட செயல்தான், ரொம்ப நன்றிமா அப்படின்னு டாக்டர் வந்து பாட்டிக்கு நன்றி சொல்றாங்க. இதுல என்ன சார் இருக்கு, நாம கடைசியா வந்து யார்கிட்ட கையேன்றோம், அந்த கடவுள்கிட்ட தானே அப்படின்னுட்டு அந்த சாமியாரும் ரொம்ப ஹாப்பியா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா டாக்டர் வந்து சரி இப்போதான் உங்களுக்கு கான்சியஸ் வந்திருக்கு, நீங்க இப்போ யாருமே பார்க்க வேணாம், அவங்க கண் முழிச்சதுக்கு அப்புறமா வந்து பாருங்க அப்படின்னதும் எல்லாரும் வெளியில போயிடுறாங்க. இந்த பக்கம் Karthi எல்லாருமே டாக்டருக்கு வந்து நன்றி சொல்றாங்க. நீங்க நன்றி சொல்ல வேண்டியது எனக்கு கிடையாது, அந்த பாட்டிக்கு தான் அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே நேரா அந்த காளியம்மாவுக்கு ஃபோன் போட்டு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அத்தை அவ எப்படியோ பொழைச்சிட்டா, அந்த கிழவி வந்து ஏதோ ஒரு விபூதியை வச்சா அவ கண் முழிச்சிட்டா, இனி ரேவதிக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்னு போது இதை கேட்டு காளியம்மா செம அதிர்ச்சி ஆகி விஷயத்த மாயா கிட்ட சொல்கிறாங்க. என்ன போடு போட்ட நீ, அந்த ரேவதி கண் முழிக்க போறாளாம், அவளுக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாங்களா அப்படின்னதும் மாயா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இல்லை அவ கண் முழிக்க கூடாது, அவ கண் முழிச்சு பாக்குறது அந்த Karthik குடும்பமா இருக்கக்கூடாது, விடமாட்டேன் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி மாயா வந்து கத்திட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறமும் உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு காளியம்மா சத்தம் போட்டதும், இன்னும் கண்முழிக்க இல்லைல்ல, ஹாஸ்பிட்டலில் தானே இருக்கா, அங்கே வச்சு நான் தூக்குறேங்கிற மாதிரி மாயா ரொம்ப கேவலமாக திட்டம் போட்டு ரேவதியை தூக்குறதுக்கு அநேகமான வாய்ப்புகள் இருக்குது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.